புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு, இறைவார்த்தைகள் பதினான்கு தொடக்கம் இருபத்தி ஒன்று. அக்காலத்தில் பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லாரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவர்களிடம் அவர் கண்டிப்பாகச் சொன்னார். இறைவாக்கினராகிய எசையா எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்ப மாட்டார். நீதியை வெற்றி பெறச் செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். சிந்தனை. எசாயா இறைவாக்கினரின் இறைவாக்கு நிறைவேறவே இயேசு மிகவும் அடர்ந்த வனாந்திரத்துக்கு செல்கின்றார். இவ்வாறு இன்றைய நற்செய்தி வாசகம் தொடர்ந்து கூறுகின்றது. துன்புறும் ஊழியரின் முதல் பாடலிலே இது சொல்லப்படுகின்றது. எசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்று தொடக்கம் நான்கு. இந்த பாடலிலே மெசியா எனப்படுபவர் கடவுளிடம் இருந்து ஒரு பணிக்காக அனுப்பப்படுவார் என்றும், மற்றவர்களுக்காக அவர் அநீதியாக நடத்தப்படுவார் என்றும், அவர் புறக்கணிக்கப்படுவார் என்றும், இறுதியில் அவர் நீதியை நிலைநாட்டி உயர்த்தப்படுவார் என்றும் கூறப்படுகின்றது. துன்புறும் ஊழியரின் பணி நீதியை கொண்டு வருவதும் பிற இனத்தவர் உட்பட அனைவருக்கும் மீட்பை அளிப்பதுமே ஆகும். அந்த நேரத்தில் மெசியா அரசரை பற்றிய எண்ணம் பலருடைய மனங்களில் இன்னும் முதன்மையான ஒன்றாகவே இருந்தது.
அவர்கள் மெசியா எனப்படுபவர் ஓர் அரசியல் தலைவராக, மக்களை அடிமைத்தனத்தில் இருந்து வழிநடத்துகின்றவராக, அவர்களை ஒரு விடுதலை பெற்ற பலமான சக்திமிக்க இனமாக ஆக்குவது என்றே எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் இயேசு அவர்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக செயல்பட்டார். ஒரு போர்ப்படையை உருவாக்கி பரிசேயர்களின் தீய எண்ணங்களை எதிர்த்து போராடி ரோமியர்களை தூக்கி எறிவதற்கு பதிலாக இயேசு மக்களிடம் இருந்து விலகிச் சென்று தம்மிடம் வந்து நற்செய்தியை கேட்டு நலம் பெறுங்கள் என்றே அவர் அழைத்தார். இயேசு ஒரு துன்புறும் ஊழியனாக வாழ்ந்து இறைவாக்கினர் எசாயாவின் இறைவாக்கை முழுமையாக நிறைவேற்றுகின்றார். மக்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக மெசியாவின் பணி பெரிதும் வேறுபட்டிருப்பதால் புனித மத்தேயு நற்செய்தியாளர் எசாயாவின் இறைவாக்கை சுட்டிக்காட்டி இயேசுவே உண்மையான வாக்களிக்கப்பட்ட மெசியா என்கின்றார். இயேசு மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக தாழ்ச்சியும் கனிவுமுடைய இதயம் கொண்டவர். அவர் தமது சிலுவையின் இரத்தத்தால் மக்களை மீட்பார். அந்த மீட்பை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் அளிப்பார். இந்த மக்களைப் போல நாமும் கடவுள் பற்றிய தவறான எண்ணங்களோடு வாழலாம். அவர் என்ன செய்ய வேண்டும், உண்மையான நீதி எது என்று நாங்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருக்கலாம். நாங்கள் இறைவாக்கினர் எசாயாவின் வார்த்தைகளை வாசிக்க வேண்டும். எங்கள் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, என்னுடைய வழிகள் உங்களுடைய வழிகள் அல்ல. மண்ணில் இருந்து விண் உயர்ந்திருப்பது போல எனது வழிகளும் உங்கள் வழிகளில் இரு வழிகளை விட உயர்ந்திருக்கின்றன, அவ்வாறே எனது எண்ணங்களும். எசாயா ஐம்பத்து ஐந்து எட்டு ஒன்பது. துன்புறும் ஊழியன் இயேசு தமது துன்பத்தின் ஊடாக எல்லா மக்களையும் மீட்பதை ஏற்றுக்கொள்வது எவ்வாறு இஸ்ரேல் மக்களுக்கு கடினமாக இருந்ததோ அப்படியே இயேசுவை இயேசுவாக ஏற்றுக்கொள்வதும், அதாவது நாங்கள் எதிர்பாராத இயேசுவாக ஏற்றுக்கொள்வதும் எங்களுக்கு கடினமாக இருக்கும். ஏனென்றால் அவர் தமது பாடுகளில் தமது ஊழியத்தில் பங்கு கொள்ள வேண்டுமென்றே எம்மையும் அழைக்கின்றார். இதை நாங்கள் விரும்ப மாட்டோம். அவரது பணியை செய்வதும் துன்பப்படுவதும் எமது வாழ்வை மற்றவர்களுக்காக தியாகம் செய்வதும் கடினமாகும்.
கடவுளை பற்றிய எமது எதிர்பார்ப்பு என்ன என்பதை இன்று சிந்திப்போம். நாங்கள் விரும்புவது போல் கடவுள் இருக்க வேண்டுமா, அல்லது கடவுள் விரும்புவது போல் நாங்கள் வாழ வேண்டுமா? கடவுளால் கடவுளுக்காகவே நாங்கள் படைக்கப்பட்டோம். அவ்வாறு வாழ்வதே எமது வாழ்வின் வெற்றியாகும். செபம். ஆண்டவரே, உமது திருவுளத்தின்படி எமது வாழ்வை நாங்கள் அமைத்து கொண்டு மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் வாழ அருள் தாரும். ஆமென்.